Hello friends, welcome to Amma chef. நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க, இறால் தொக்கு. நாம் இன்றைக்கி சூப்பரான ஒரு இறால் தொக்கு ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இறால் தொக்கு பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு 5 காஞ்ச மிளகா, 1 டேபிள் ஸ்பூன் போல் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் போல் ஜீரகம், இது மூணுமே சேர்த்துட்டு லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து வறுக்கணும். லைட்டாக மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை வந்து நல்லா ஆறின பிறகு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இது லைட்டாக வறுபட்டுருச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதே பேன்லேயே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும்னு விட்டுருங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு துண்டு இஞ்சி நல்லா நசுக்கிடுங்க இந்த மாதிரி. கூடவே 6-7 பல்லு பூண்டு அதையுமே நல்லா நசுக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக எண்ணெயிலே இதை வதக்குங்க. இதை லைட்டாக இந்த மாதிரி வதக்கி எடுத்ததும் கூடவே வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் 2 வெங்காயம் நல்லா மீடியமாக மெலிசாக இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுக்கணும். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நீங்கள் வதக்குனிங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாலாம் நீங்கள் வதக்க தேவையில்ல, இந்த மாதிரி வதக்கினா போதும். கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லைன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்குங்க. நல்லா மசாலா வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகணும். இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இதை வந்து ஒரு லிட்டு போட்டு மூடி அப்படியே மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷம் வதக்குங்க. இடையில இடையில கலந்து கொடுக்கணும், அடி பிடிக்காமல் இருக்கணும் வெங்காயம். இப்போ இது நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மணமாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், அடி பிடிக்காத மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம இப்போது இறால் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கிலோ இறால் எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சள் உப்புலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து ஒரு 2-3 தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல, ஏற்கனவே இறாலில் தண்ணி இருக்கும். அது நம்ம வதக்க வதக்க கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். அதனால் வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கனாலே நல்லா வதங்கி வரும். உங்களுக்கு இறால் வந்து இந்த மாதிரி நல்லா வதங்கி வரும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் ஏற்கனவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கலாம். இதுக்கப்புறம் உப்புலாம் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உப்போட அளவை கூடவோ குறைச்சிக்கோ செஞ்சுக்கோங்க. இது நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் புளி கரைச்சி சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளியை வந்து எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க தேவையில்லை. நம்ம வந்து இதுக்கு தக்காளி சேர்க்கலை, அதுக்கு பதிலாக தான் புளி சேர்த்துருக்கோம். சூப்பராக இருக்கும் இந்த இறால் தொக்கு. புளியை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து லிட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நம்ம விடணும். இடையில இடையில கலந்தும் கொடுக்கணும், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. நல்லா வந்து மசாலா மாதிரி ரெடி ஆகிற வரைக்கும் இதை நம்ம கலந்து கொடுக்கணும். கரெக்டாக எனக்கு ஒரு 15 நிமிஷம் எடுத்துச்சு. நல்லா கம கமன்னு வாசனையோட சூப்பராக இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதில் கொஞ்சம் போல் பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை தூவிட்டு இட்லி, தோசை, சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. சுட சுட சாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிட்டு நம்ம பரிமாறிக்கலாம். ரொம்ப கமகமன்னு வாசனையாக சூப்பரான இறால் தொக்கு ரொம்ப எளிமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை வந்து சுட சுட சாதத்தில் போட்டு நம்ம இப்போது பரிமாறிக்கலாம். ரொம்ப எளிமையான முறையில் இறால் தொக்கு ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இன்றைக்கி வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கோம். நல்லா சுட சுட சாதம் போட்டு இதில் ஒரு கரண்டி இறால் தொக்கை சேர்த்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதுக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. AMMA CHEF சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் AMMA CHEF சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.